வணக்கம். Seithi Surukkam. தனியாரை விட அதிகம் அரசு ஊழியர் சம்பளப்பட்டியல். ஒன்னே முக்கால் லட்சம் அரசு ஊழியர்களை ஜெயலலிதா டிஸ்மிஸ் செஞ்சது போல இப்பவும் போராட்டத்துல ஈடுபட்டிருக்க அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை நீக்க வேண்டும்னு மக்கள் மத்தியில கோரிக்கை வலுத்து வரும் நிலையில அரசோட சார்புல அமைச்சர் ஜெயக்குமார் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஜாக்டோஜியோ கோரிக்கைகளை செயல்படுத்த இயலாதுன்னு அவர் திட்டவட்டமா கூறியிருக்காரு. மக்களுக்காக தான் அரசு இயங்கணும், அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க மட்டும் இயங்குனா அது அரசே இல்லைன்னு அவர் கூறியிருக்காரு. ஓய்வூதியத்துக்கே பெரும் நிதி செலவாகுது, இதனால மக்கள் நலத்திட்டங்களுக்கு நிறைவேற்ற நிதி இல்லாம போகும். அதன் காரணமாவே பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு பதிலா புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்குது. அதை ரத்து செய்ய முடியாதுன்னு அறிக்கையில கூறப்பட்டிருக்குது. ஊதிய நிலுவை வழங்க இருபதாயிரம் கோடி ரூபாய் கூடுதலா நிதி தேவைப்படுது. இதனால மக்களுக்கு கூடுதல் வரி சுமை ஏற்படும் அப்படிங்கறதுனால நிலுவைத் தொகை கோரிக்கையை ஏற்க முடியாது. அதே போல இடைநிலை ஆசிரியர்களுக்கு மட்டும் தனியா ஊதிய உயர்வு தர இயலாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. தனியார் நிறுவனங்களை காட்டிலும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் அதிக சம்பளம் வாங்குறாங்கன்னு சொல்லி சம்பள பட்டியலையும் ஜெயக்குமார் வெளியிட்டாரு. தேவையற்ற போராட்டத்தை தூண்டிவிடும் சங்கங்கள் வீசும் சதி வலையில விழவேணா, கல்விக்கும் மக்கள் பணிக்கும் இடையூறு ஏற்படுத்தாம பணிக்கு திரும்பணும், இல்லன்னா துறை ரீதியா ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும்னு அமைச்சர் ஜெயக்குமார் எச்சரிச்சிருக்காரு. பத்மஸ்ரீ விருது முதல்வர் சகோதரி நிராகரிப்பு. குடியரசு தினத்தை முன்னிட்டு பல்வேறு துறைகள்ல சிறப்பா சேவை பண்ண நூத்தி பன்னெண்டு பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்குது. ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக்கின் சகோதரி எழுத்தாளர் கீதா மேத்தாவுக்கு இலக்கிய மற்றும் கல்வித்துறையில செய்த சேவைக்காக பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டது. விருதை ஏற்க அவர் மறுத்திருக்காரு. லோக்சபா தேர்தல் நெருங்கும் சமயத்துல விருதை ஏற்கிறது முறையா இருக்காது, தவறான அர்த்தம் கற்பிக்கப்படலாம், அது அரசுக்கும் தனக்கும் நெருக்கடியை அளிக்கும், அதனால விருதை ஏற்கல அப்படின்னு அவர் காரணம் தெரிவிச்சிருக்காரு. மது இல்லா தமிழகம், சின்னப்பிள்ளை ஆசை. மதுரை மாவட்டம் பில்லுச்சேரி கிராமத்தைச் சேர்ந்தவர் தான் சின்னப்பிள்ளை. களஞ்சியம் அறக்கட்டளை மூலம் கிராமப்புற பெண்கள் மத்தியில சிறு சேமிப்பை ஊக்கப்படுத்தி வறுமையை ஒழிக்க பாடுபட்டு வராங்க. அவங்களுடைய சேவையை பாராட்டி ஸ்ரீசக்தி தேசிய விருது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தொன்பதுல வழங்கப்பட்டுச்சு. விழா மேடையிலேயே சின்னப்பிள்ளை காலில அப்போதைய பிரதமர் வாஜ்பாய் விழுந்து வணங்கினாரு. இப்போ பத்மஸ்ரீ விருது அறிவிச்சு சின்னப்பிள்ளைய மத்திய அரசு கௌரவிச்சிருக்கு.
தனியாக இப்போ விருது வாங்கி ஒரே மாதத்துல நாலு அவார்டு வாங்கியிருக்கேன். நான் அவார்டு வாங்கினாலும் இப்போ கொடுத்த பத்மசங்கரி அவார்டு வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம், பிரியம். அவங்களுக்கு ரொம்ப நன்றி, எனக்கு நன்றி நன்றி.
குடியரசு அணிவகுப்பில் பெண்கள் ஆதிக்கம். இந்தியாவின் எழுபதாவது குடியரசு தின விழா டெல்லி ராஜபாதையில உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க மூவர்ண கொடி ஏற்றப்பட்டது. பிறகு முப்படையினரின் அணிவகுப்பு மரியாதைய ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் ஏற்றுக்கிட்டாரு. சிறப்பு விருந்தினரா தென்னாப்பிரிக்க அதிபர் ராமபோசா பங்கேற்றாரு. பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள், ராகுல் உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்கள் ராஜபாதையில் நடந்த அணிவகுப்பை பார்வையிட்டாங்க. தமிழ்நாடு உள்ளிட்ட பதினாறு மாநிலங்கள், ஆறு மத்திய அமைச்சகங்களின் சார்பில அலங்கார ஊர்திகள் அணிவகுத்தது. இந்த ஆண்டு காந்தியடிகளோட நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாள் வருவதால அவரது வாழ்க்கையை சித்தரிக்கும் விதமா ஊர்திகள்லாம் உருவாக்கப்பட்டிருந்தது. மேக் இன் இந்தியாவில் தயாரான ஆகாஷ் ஏவுகணைகள், எம் ட்ரிபிள் செவன் அல்ட்ராலைட் பீரங்கி, டி நைன்டி டேங்குகள், கே நைன் வஜ்ரா பீரங்கிகள் ஆகியவை இந்தியாவோட படை வலிமையை காட்டுச்சு. படைப்பிரிவுகளின் அணிவகுப்புல பெண்கள் ஆதிக்கமே அதிகமா இருந்தது. அசாம் பெண்களோட துப்பாக்கி படைப்பிரிவு, கடற்படை, தரைப்படை அணிவகுப்புகளுக்கு பெண் அதிகாரிகள் தலைமை தாங்கி மிடுக்கா நடந்து போறத பார்த்த பார்வையாளர்கள் கரகோஷம் எழுப்புனாங்க.
மூன்று பேருக்கு வீரதீர செயல் விருது.
சென்னை காமராஜர் சாலையில குடியரசு தின விழா நடந்தது. கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் தேசிய கொடியை ஏத்தி வச்சாரு. பிறகு முப்படை வீரர்களோட அணிவகுப்பு மரியாதைய கவர்னர் ஏற்றுக்கிட்டாரு. கொள்ளையனை விரட்டி பிடிச்ச சூரியகுமார், குரங்கணி காட்டுத்தீயில எட்டு உயிர்களை காப்பாற்றிய ரஞ்சித்குமார், வெள்ளத்துல சிக்கி ஆறு பேரை காப்பாத்தின ஸ்ரீதர் ஆகியோருக்கு வீரதீர செயல்களுக்கான அண்ணா பதக்கங்களை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வழங்கினாரு. அஞ்சு போலீசாருக்கு காந்தியடிகள் காவலர் விருதும் புதுக்கோட்டை சேவியருக்கு வேளாண்மை சிறப்பு விருதும் வழங்கப்பட்டுச்சு. தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியரின் கண்கவர் கலை நிகழ்ச்சி நடந்தது. பல்வேறு துறைகள்ல பணிகளை விளக்கும் வகையில அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பும் நடந்துச்சு. மாவட்டங்கள்ல அந்தந்த கலெக்டர்கள் தேசிய கொடியை ஏத்தி வச்சு நலத்திட்ட உதவிகளை வழங்கினாங்க.
குடியரசு தின குமுறல்.
குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னை கடற்கரை சாலையில நடந்த மாணவ மாணவிகளோட ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகளை காண விடிகாலையிலேயே ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தாங்க. கவர்னர், முதல்வர், அமைச்சர்கள், அதிகாரிகள் உட்கார்ந்திருந்த பகுதிக்கு முன்னாடி கலை நிகழ்ச்சிகளை மாணவிகள் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் சாலையிலே வெறுமனவே நடந்து போனாங்க. கலை நிகழ்ச்சிகளை காண ஆர்வத்தோட உட்கார்ந்திருந்த மக்கள்லாம் ஏமாற்றம் அடைஞ்சாங்க. முதல்ல எங்க முன்னாடியும் நடனம் ஆடிக்கிட்டே மாணவ மாணவிகள்லாம் போவாங்க, இந்த முறை விஐபிகளுக்கு மட்டும்தானா அப்படின்னு மக்கள் ஆதங்கத்தோட கேட்டாங்க.
இது போல மேலும் பல செய்திகளோட அப்டேட்ஸுக்கு dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிட்டு Facebook, Twitter, Instagram போன்ற சமூக வலைதளங்களையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க.